Experience 10 days of Grand Europe trip for easy EMI of Rs 25,000 only with GT Holidays, South India's #1 travel brand.
Rubilux Rockfort Paints.
இறந்து போன உயிர்களை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு இங்க இப்ப இருக்கிறாங்கள, சிகிச்சையில் இருக்காங்கல்ல, அவங்களோட உயிர் ஒரு உயிர் கூட போகாது. நான் அப்படிப்பட்ட ஒரு மருத்துவத்தை நாங்க தருவோம்னு மாவட்ட ஆட்சியரை சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு அரசு அதிகாரிகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க காவேரி மருத்துவமனைக்கு போறீங்க, அப்போலோ மருத்துவமனைக்கு போறீங்க. உங்களை தேர்ந்தெடுத்த பிரதிநிதியை கொண்டு வந்து 17 பேர், 4 பேர் ஓடி இருக்காங்க சார். 4 பேர் ஓடிட்டாங்க மருத்துவமனையில இருந்து. இந்த மருத்துவம் பார்த்தா நான் செத்து போயிடுவாங்கிறா. ஸ்கேன் எடுக்கிறது 3000 ரூபாய் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பணம் கேட்குறீங்க. சாராயம் குடி நீங்க சாராயம் விற்க சொல்லுவீங்க, அவங்க விற்பாங்க, அதை வாங்கி நாங்க செலவு பண்ணி குடிச்சிட்டு இங்கேருந்து என் வீட்டுக்கார குத்தூசம் கொலவசம் ஏற்றிட்டு போயிருக்கும்போது நான் காசு தூக்கிட்டு ஓடுவேன் அரசு மருத்துவமனைக்கு. ஒரு ஸ்கேன் எடுக்கிறது 3000 ரூபாய் பணம் கேட்குறீங்க. ஒரு ஊசி மருந்து இல்லை சார், எழுதி கொடுக்குறாங்க. நான் வெளியில போயிட்டு எவ்வளவு வயிற்றுச்சலா இருக்கு. இதுல நீங்க பெருமை வேற பீத்திட்டு இருக்கீங்க. என் வரி பணம் எங்கங்க? உங்க காசை எடுத்து நீங்க செலவு பண்ண வேண்டாங்க. நான் சாலைக்கு வரி கொடுக்குறேன், மருத்துவம் பார்க்கறதுக்கு தானே வரி கொடுக்குறேன், தண்ணிக்கு வரி கொடுக்குறேன், அது மருத்துவம் பார்க்க தானே வரி கொடுக்குறேன். என் வரிக்கான காசு வைங்க, நான் அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். இதுக்கான பதில் உண்மையிலே காவல்துறையால சொல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும். மாவட்ட ஆட்சியரை வர சொல்லுங்க
மாவட்ட ஆட்சியர் ஒரு நிமிஷம். மாவட்ட ஆட்சியர் முட்டியப்பாக்கம் பிஎஸ்ல இருக்காங்க. பிஎஸ் வேண்டாம், நான் சொல்றது கேளுங்க.
மாவட்ட ஆட்சியரை
இருப்பா. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து வர சொல்ற ஆளை வர சொல்றேன். நீங்க போய் பார்க்கணும்னா நேரடியாக பார்க்கறதுக்கு நான் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? நான் கண்டிப்பா அதை செஞ்சு கொடுக்குறேன்.
சார். மக்கள் போராடுறாங்க சார், அவர் தான் இங்க வரணும். நான் ஏன் சார் அங்க வரணும்?
இல்ல இல்ல யார் ஒரு பிரதிநிதியா ஒரு 5 பேர் வாங்க, 5 பேர் அழைச்சிட்டு போக சொல்றேன்.
நானும் ஒரு கட்சியில மாநில பொறுப்பாளர் சார்.
இல்ல மேடம், நான் அதனால தான் சொல்றேன். நீங்க ஒரு 5 பேர் வாங்க, நீங்க நேர்ல கூட்டு போய் பேசி
இது 4 பேர் பேசி உட்கார்ந்து பேசுறதுக்கு ரகசிய கூட்டம் கிடையாது சார். இது என் மக்களோட பிரச்சனை.
இல்ல இல்ல பிரச்சனை எடுத்து சொல்றேன்.
17 உசுறு இருக்கு எனக்கு, 17 உசுருக்கான நீதி தேவை.
17 சார், 17 உயிர் நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. நான் கூப்பிட்டு போறேன், நீங்க வந்து ரெப்ரசென்ட் பண்ணுங்க. நீங்க தலைமையில இருந்து வந்திருக்கீங்க, தலைமையில இருந்து நீங்க கொண்டு போய் தாராளமா ரெப்ரசென்ட் பண்ணுங்க.
நான் மீண்டும் சொல்றேன் சார், இவங்க இந்த நிவாரண உதவியை நான் அறிவிச்சிட்டேன், எனக்கு புரியுது சார்.
ரெப்ரசென்ட் பண்றப்போ நேரடியா பேசுறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
நிவாரண உதவியை நான் அறிவிச்சிட்டேன் அப்படின்றதோட முடிஞ்சிருச்சு இவங்களோட வேலைன்னு நினைக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் நான் வைக்கிறேன், ஒரு உயிரை கொடுத்துட முடியுமான்னு கேட்கிறேன். 10 லட்சம் ரூபாய் நான் வைக்கிறேன், இறந்து போனா ஒரு உயிரை கொடுத்துட முடியுமா? கூட எனக்கு அவங்க வரட்டும். எனக்கு தெரியும் சார், மாவட்ட ஆட்சியர் எந்தெந்த துறைகளுக்கு பதில் சொல்ல முடியும்னு அவர் வந்து சொல்லுவார்.
இல்ல இல்ல வர சொல்றேன். இல்ல இல்ல மேடம், நான் வர சொல்றேன். நேர்ல பார்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்றதுக்கான கோரிக்கை சொல்றதுக்கு.
நான் கலைஞ்சா இது நீங்க என்ன எப்பவுமே என்ன செய்ய, இது வரைக்கும் போராடிய மக்களை அப்புறப்படுத்துவதற்கு தான் காவல்துறை. நாங்க கூடி கூடி வந்து பேசுவோம். காக்கா கூட்டத்துல கல்லறிற மாதிரி ஒரு கல்லை போட்டு இருந்து நீங்க வாங்க அப்படின்னு கூட்டு போவீங்க, அது நீர்த்து போயிடும். எனக்கு தெரியாததில்ல, உங்களுக்கு தெரியாததில்ல. என்னை விட நீங்க நிறைய வழக்குகளை சந்திச்சிருப்பீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எந்த அளவுக்கு நீர்த்து போகும். நாங்க அப்படி உறுதியற்ற பிள்ளைகள் இல்ல, நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைங்க.
இல்ல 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 அப்படி இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க. இதுல வந்துட்டு மேம் இல்ல இல்ல இது வந்துட்டு இவ்வளவு இல்ல இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு எல்லாமே அரசு கட்சி எல்லாமே எடுத்து பண்ணியிருக்காங்க.
நாங்க எங்க அண்ணன் seeman சொல்லி
மாவட்ட ஆட்சியரும் வந்துட்டு எல்லா இடத்துக்கும் இப்போ கூட வந்து விசிட் பண்ணியிருக்காங்க மேம்.
என்ன பண்ணிருக்காங்க சார்?
10, 11ஓட 12 பேரோட வீட்டுக்கு போயிருக்காங்க.
சார் விசிட் பண்றது முக்கியமா, காப்பாத்துறது முக்கியமா?
12 பேர் அதுக்கான நடவடிக்கை போயிட்டு இருக்கு. அதுல வந்து பிஎஸ்சி தான் இருக்காங்க
சார் ஆட்சி பொறுப்பேற்று 2 வருஷம் ஆயிடுச்சு சார். கள்ளசாராயம் ஏன் சார் இந்த அளவுக்கு கலர் வச்சாரு? அது போல சொல்லுங்க. இப்ப 4 பேர் செங்கல்பட்டுல செத்து போயிட்டாங்கல்ல,
மேடம். அதுக்கான ரைடும் பண்ணிட்டு இருக்காங்க மேம். இப்போ எல்லாரையும் பிடிச்சிருக்காங்க இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி
செத்து போனாதான் ரைடு பண்ணுவீங்களா?
இல்ல, ரைடு வழக்கமா நடக்கிறதுங்க.
இல்ல
அதெல்லாம் எப்போ நடக்கிறதா மேடம்?
வழக்கமா நடக்கிறது
இப்ப ஹெல்த் மினிஸ்டர் தலைமையில ஒரு டீமே இங்க வர்றாங்க.
சரி, அவங்க வரட்டும்.
இல்ல மேடம், சென்னையில இருந்து ஹெல்த் மினிஸ்டர் டீமே வர்றாங்க.
நான் ஒண்ணு இங்க பாருங்க, நான் ஒண்ணு சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கிற வேலை எதுவும் செய்யலைங்க.
இல்லை, உங்களோட கோரி அதுதான்மா.
அரசு மக்கள் பிரதிநிதியா பாக்கணும்னு சொல்லி உட்கார்ந்துறான்.
அம்மா, இல்லைம்மா, உங்க இல்லை இல்லை இல்லை, இப்போ எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் சொல்ல.
இதுல என்ன தப்பு இவ்வளவு பேசுறாங்க? என்ன ஒத்துழைப்பு உங்களுக்கு தரணும்?
ஒன்று இவர் கலெக்டர் வந்து ஜிஹெச்சில் இருக்காரு, அங்கே போவோம், அங்கே போய் பேசுவோம்.
தாசில்தார் எல்லாமே அங்க இருக்காங்க.
உங்களுக்கு
அவரு
இல்ல, ஓரமா ஓரமா இல்லக்கா.
ஏம்மா, இப்போ உங்களோட கோரிக்கை என்ன?
உடனே
நோயாளி வந்து சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கணும்.
ஒரு மருத்துவமனைக்கு இப்படி இந்த மொத்த கூட்டம் இப்ப நாங்க அங்க வந்து நிக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஒரு நான் ரெப்ரசன்ட் பண்ணி நீங்க தலைமை தாங்கி ஒரு
இங்க எல்லாருமே ரெப்ரசன்டேஷன் தாங்க, எல்லாருமே ரெப்ரசன்டேஷன், எல்லாருமே ரெப்ரசன்டேஷன் தான்.
யார் வாரா
அதே வந்து ஒரு ஒரு இதே வந்து வேற எங்கேயாவது ஒரு இந்த பிரச்சனை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். ஏன்னா கேப்பாரற்றவன் கடலோடி.
மேடம், நீங்க என்ன உங்களுக்கு என்ன கோஆபரேட் பண்ணணும் மேடம்? நீங்க வந்து இப்போ கலெக்டர் சார், தாசில்தார் எல்லாமே முண்டியம்பாக்கம் பேசிட்டு இருக்காங்க.
அதனால இங்க கேட்பதற்கு நாதி கிடையாது.
இப்ப நம்ம அவங்கள டைவர்ட் பண்ணி இங்க வர சொன்னா அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய ஒர்க் வந்து பாதிக்கும்.
அப்ப மருத்துவர் சிகிச்சை பண்ணலையா? சிகிச்சை மருத்துவர் பண்ணலையா?
டைரக்ஷன் பண்ணோம்னா அவங்க காப்பாத்துற ஒர்க் பாதிக்கும். நீங்க அதை நமக்கு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி இடைஞ்சல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
அப்ப மருத்துவர் மருத்துவ சிகிச்சை பண்ணலையா? கலெக்டர் தான் பண்றாரா?
கலெக்டர் பார்வையில தான் நடக்குது. கலெக்டர் பார்வையில தாங்க நடக்குது.
நீங்க அப்படியே பேசுறதுக்கு அங்க இருக்காங்கல்ல,
டெய்லி கலெக்டர் பார்வையில நோயாளி பாக்குறாரா?
கலெக்டர் பார்வையில தான் நடக்குது. நீங்க அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்கல்ல சார்.
இல்ல, அவங்கள அங்கிருந்து இங்க வரணும்னா மேடம், முண்டியம்பாக்கம் வந்து more than 1 hour.
நீங்க பேசுறத நான் கேக்குறேன், நான் பேசுறத நீங்க கேளுங்க
Mundiyampakkam more than 1 hour ஆகும். பக்கமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை மதிக்கிறேன் நான்.
சார். 1 மணி நேரம் இல்லை சார், நான் 2 மணி நேரம் காத்திருக்கேன்.
அது இல்ல மேடம், இங்க
பேச பேசிட்டு நீங்க
சரி சரி ஐயா, இப்ப அவங்க சொன்ன மாதிரி வரோம். நீங்க அங்க அவர் அங்க ஆட்சியர் அங்க இருக்காரு இல்லையா, ஒரு உயிர் கூட போகாதுங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா உங்களால? அங்க நடக்கிற அதைத்தான் சொல்றேன்.
மருத்துவத்துல சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது.
நீங்க அவ்வளவு மட்டமான மருத்துவ வசதி அங்க கொடுக்கப்படுது அங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. மருத்துவத்தை நீங்க
ஐயா, அங்க
இதே ஒரு அமைச்சர் பையனா
மருத்துவத்துல
மருத்துவம் அங்க சரியா இல்ல,
இருந்தா
நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது.
அங்க மருத்துவம் சரியா இல்ல,
மேடம்
ஹெல்த் மினிஸ்டர் தனியா டீம் போட்டிருக்காங்க, வர்றாங்க.
புரியுதுங்களா? நாங்க எல்லாரும் எல்லா ஆய்வையும் நாங்க பார்த்துட்டு தான் சார் இருக்கோம்.
மருத்துவத்துல நீங்களும் சொல்ல முடியாது, நாங்களும் சொல்ல முடியாது, யாருமே சொல்ல முடியாது மருத்துவத்தை.
ஏங்க, அதான் 17 பேர் இறந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராயத்தை குடிக்கிற ஆய்வே நாங்க இப்பதானே பாக்குறோம்.
தள்ளி உட்காரு. மேல ஊந்துற போறாங்கப்பா, தெரியாத.
போன வாரம்
கூட்டு போயிடா, என்ன பண்ண போறான்?
காய்ச்சி இந்த வாரம் குடிச்சு செத்த மாதிரிலாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ஒரு மந்திரி மருமக விசுவாச கள்ளச்சாராயத்துக்கு துணை, கள்ளச்சாராயத்துக்கு துணை போறாரு.
அவன் காய்ச்சறான், ஊற வைக்கிறான், ஏதோ பண்றாங்க, ஏதோ பண்றான், கடத்துறான்ல, கடத்துறான்ல.
ஈஸியா போலாம்.
சுங்கச்சாவடி இருக்குல்ல, சுங்கச்சாவடி இருக்குல்ல, என்ன பண்றீங்க? நாங்க குடும்பம், ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா ஒரு நிமிஷம். நாங்க குடும்பத்தோட போற காரை நிறுத்தி பண்றாங்க.
எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும்
சார், நீங்க என்ன இவ்வளவு நேரம் கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல சார். ஒரு ஆள்கிட்ட சொல்லி கோஆபரேட் பண்ணணும்னு கேட்கறதுக்கு பதிலா சார் மக்கள் உங்களை சந்திக்கணும்னு சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் சொல்லுங்க, அவர் இங்க வரட்டும். கோரிக்கை வைக்கிறோம்.
2-3 மணி நேரம் கூட வெயிட் பண்றேன்.
இங்க எங்கேயாவது பொதுமக்களை இடையூறா நாங்க இருக்கோமா?
இல்ல எதனா இடையூறு பண்றாங்களா? இல்ல வண்டிங்க போகக்கூடாது, இல்ல கடை எதனா பண்றாங்களா?
பொதுமக்கள் வாக்குறுதி வேணும் ஐயா. எதிர்மறை தெரிவிக்கிறது மட்டும் அதுக்காக மட்டும் பண்ணல.
மருத்துவத்துல ஏதாவது ஒண்ணு சொல்ல, உள்ளுக்குள்ள உடம்புல ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரணமா இருக்கா, ஏதா இருக்கு, எப்படி இருக்கு, எதை நெய் நானும் சொல்ல முடியுமா?
ஐயா, நீங்க சொன்னது எல்லாமே கரெக்ட் ஐயா. அதுக்கு ஒரு ஸ்கேன் பண்றதுக்கு 3000 கேட்பாங்களா ஐயா? அப்ப எது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்? எங்க வரி பணம் நாங்க கட்டுறோம், நீங்க 3000 ஸ்கேன் கேட்பீங்க. அப்ப எதுக்கு ஜிஹெச், எது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்?
உள்ள வந்து பேசுங்க, அங்க நின்னுக்கிறீங்க.
நாங்க தான் சார் பண்ண முடியும், வேற கட்சி பண்ண முடியும். பண்ண மாட்டாங்க. வேற கட்சி பண்ண மாட்டாங்க.
நீங்க ஒண்ணும் இல்லை சார், நான் காத்திருக்கேன், பேசிட்டு வாங்க.
தம்பி வெயில்ல உட்காராதீங்க. இங்க இல்லைன்னா நம்ம என்ன வேற இடம்
போங்க தம்பி, நேரில்
உங்களுக்கு வந்து பண்ண மாட்டோம், அப்படியே நீங்க பேசுங்க.
அக்கா ஈஸியாக போயிடலாங்க.
தடையா இருக்க மாட்டேன் சார். நான் இது வரைக்கும்
உங்க வார்த்தைக்கு மதிப்பு தடை இருந்தா சாம நிக்கிறோம். நாங்க எந்த தொந்தரவும் பண்ண நீங்க படுற சிரமம் எங்களுக்கு தெரியாம இருக்கு. செத்து போனாதான் ரைடு பண்ணுவீங்களா?
இல்ல, ரைடு வழக்கமா நடக்கிறதுங்க, அதெல்லாம் எப்போ நடக்கிறதா மேடம்? இப்ப ஹெல்த் மினிஸ்டர் தலைமையில ஒரு டீமே இங்க வர்றாங்க.
சரி, அவங்க வரட்டும்.
இல்ல மேடம், சென்னையில இருந்து ஹெல்த் மினிஸ்டர் டீமே வர்றாங்க.
நான் ஒண்ணு இங்க பாருங்க, நான் ஒண்ணு சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கிற வேலை எதுவும் செய்யலைங்க. அரசு மக்கள் பிரதிநிதியை பார்க்கணும்னு சொல்லி உட்கார்ந்தேன். என்ன தப்பு இவ்வளவு பேசுறீங்க?
சந்தோஷமே எங்கும்
Rubilux Rockfort Paints.